ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பார்த்தீங்கன்னா தூளுப்பு பாவிச்சு பாவிச்சு எனக்கு கல்லுப்பு பாவிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னு சொல்லுங்க, ஒன்றில் கூட போட்டுருவேன், இல்லாட்டி குறைய போட்டுருவேன். அந்த கணக்கு பெருசாக வரையில்லை. அதால் நான் என்ன செய்கிறது, கல்லுப்பு பேக்கெட்டை வாங்கி கிரைண்டரில் அரைச்சி ஒரு போத்தலில் போட்டு வச்சு தான் பாவிக்கிறேன் நான். ஏன்னு சொன்னால் கடையில் வாங்குற தூளுப்பு பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சிடமா, அதால் இப்படி வேண்டாம் கல்லுப்பு பாவிச்ச மாதிரி இருக்குமென்று நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு அதில் நிறைய பேர் சொல்லியிருந்துச்சுன்னா, அக்கா நீங்கள் அந்த கல்லுப்பை கொஞ்சம் சூடு காட்டி வறுத்து போட்டு அரைச்சி பாருங்க, இன்னும் நல்ல மண்டு சொல்லி. அதோட இன்றைக்கு நான் அதை செஞ்சு பார்த்தேன். ஒரு பேக்கெட் கல்லுப்பு வாங்கியாச்சா, அதை சட்டியில் போட்டு கொஞ்சம் வறுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்தன்மை எல்லாம் இல்லாமல் நல்லா சொறு சொருண்டு வந்துச்சுது. அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிரைண்டர் கப்பில் போட்டு நல்ல வடிவாக இந்த மாதிரி பட்டை அரைச்சி எடுத்துட்டேன். உண்மைக்கும் நாங்கள் அந்த வறுக்காமல் அரைக்க கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்கும். இதுவே நாங்கள் வறுத்து போட்டு அரைக்கும் போது நல்லா சொறு சொருண்டு வந்துச்சுது. அதுக்கு பிறகு போத்தலில் போட்டு வச்சாச்சா, இப்போ பாவிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா கல்லுப்பு பாவிச்ச மாதிரியும் போயிட்டு எனக்கு தூளுப்பு பாவிச்ச மாதிரியும் போயிட்டு. எப்படி என் ஐடியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.